Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. குழந்தைங்க கிட்ட பேசுறதுக்கு தேவைப்படுற ஹிந்தி சென்டென்சஸ் கத்துக்கிட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கான வீடியோ Day 3 video. ஒரே லாங் வீடியோவா போட்டா எல்லாருக்கும் போர் அடிக்குது அப்படிங்கிறதுனால 3 டிவிஷன்ஸா பிரிச்சு சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னைக்கான வீடியோலையும் 33 சென்டென்சஸ் நீங்க கத்துக்கலாம். ஸ்டார்டிங்ல இருந்து Day 1, Day 2 and Day 3 ஒவ்வொரு வீடியோலையும் 33 சென்டென்சஸ் இருக்கும். இந்த சென்டென்சஸ் நோட் பண்ணி வச்சுட்டு ஹிந்தி பேசணும் முயற்சி பண்றவங்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னாலே நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். இப்போ வாங்க இன்னைக்கான வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், கை கூப்பி வணக்கம் சொல்லு. ஹிந்தில ஹாத் ஜோட்கர் நமஸ்தே கரோ. வணக்கம் சொல்லுன்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு ஜென்ரலி நமஸ்தே கரோ அப்படின்பாங்க. ஹாத்னா கை, ஜோடுனா சேர்க்கிறது, ஜோட்கர் அப்படின்னா சேர்த்து, ஹாத் ஜோட்கர் கையை சேர்த்து, நமஸ்தே கரோ நமஸ்தே சொல்லு, வணக்கம் சொல்லுன்னு சொல்றாங்க. செகண்ட் சென்டென்ஸ், நகங்களை வெட்டு, நெயில்ஸ் கட் பண்ணு. இதுக்கு ஹிந்தில நாகூன் காட்டோ. நாகூன் காட்டோ. நாகூன்னா நகம், காட்டுனா கட் பண்றது. இங்கிலீஷ்ல கட்டு மாதிரி ஹிந்தில காட். நாகூன் காட்டோ, நகங்களை வெட்டு. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், முடிய வாரத்துக்கு 2 வாட்டி கழுவு. அதாவது தலை குளிச்சுக்கிறத பத்தி பேசுறோம். பால் ஹஃப்தே மே தோ பார் தோவோ. பால்னா முடி, ஹஃப்தே அப்படின்னா வாரம், ஹஃப்தே மே தோ பார் அப்படின்னா வாரத்துல, தோ பார் அப்படின்னா 2 முறை, தோவோ அப்படின்னா கழுவு. தோ பாருக்கும் தோவோக்கும் ஒரே தோ தான், ஸ்பெல்லிங் வேற மாதிரி இருக்கும், ப்ரொனன்சியேஷன் வேற மாதிரி இருக்கும். இரண்டுன்னு சொல்லணும்னா தோ, கழுவுவதுன்னு சொல்லணும்னா தோ, கொஞ்சம் அழுத்தமா சொல்லுவாங்க. தோவோ அப்படின்னா கழுவு. பால் முடியை, ஹஃப்தே மே வாரத்துல, தோ பார் 2 வாட்டி, தோவோ கழுவு. பால் ஹஃப்தே மே தோ பார் தோவோ. அடுத்தது காலணிகளை சுத்தமாக வை. அதாவது ஷூ, செப்பல் இது எல்லாத்தையும் வந்து கிளீனா வச்சிரு அப்படின்னு சொல்ல போறோம். ஹிந்தில ஜூத்தே சப்பல். ஜூத்தே சப்பல் அப்படின்னா ஜூத்தேனா ஷூ, சப்பல்னா செப்பல். ஸோ காலணிகள்னு மொத்தமா சொல்லும் போது ஜூத்தே சப்பல்னு சொல்லுவாங்க. ஜூத்தே சப்பல் சாஃப் ரக்கோ, கிளீனா வை, சாஃப் ரக்கோ. ஜூத்தே சப்பல் சாஃப் ரக்கோ. அடுத்தது செருப்பை வெளியே வை.
ஜூத்தே பாஹர் உதாரோ. உதாரோ அப்படிங்கிறது வையின்னு அர்த்தம் கிடையாது, கலட்டிருன்னு அர்த்தம். ஜூத்தே அதாவது ஷூஸ், பாஹர் வெளியே, உத்தாரோ கலட்டு. ஜூத்தே பாஹர் உத்தாரோ, ஜூத்தே பாஹர் உத்தாரோ. தண்ணிய வீணாக்காத. பானி பர்பாத் மத் கரோ, பானி பர்பாத் மத் கரோ. பானினா தண்ணி, பர்பாத்னா வேஸ்ட், கரோனா செய், மத் கரோனா செய்யாத. பானி பர்பாத் மத் கரோ. சுவற்றில் எழுதாத. தீவார் பர் மத் லிக்கோ. தீவார்னா செவரு, லிக்கோனா எழுது, மத் லிக்கோனா எழுதாத. அதுவும் தீவார் மேல இல்லையா, அதாவது ஆன் the வால். செவத்துக்குள்ள போய் எழுத முடியாது. ஸோ தீவார் மே சொல்ல வேண்டாம், தீவார் பர் அல்லது தீவார் பே அப்படின்னு சொல்லுங்க. பர்ரும் பேவும் ஒண்ணுதான். தீவார் பர் மத் லிக்கோ, செவத்துல எழுதாத. பாதங்களை கழுவாம, காலை கழுவாம படுக்காத, இல்லைன்னா தூங்காத. பேர் தோயே பினா மத் சோ. பேர்னா காலு, பேர்னா பாதம்னு இல்ல காலு. தோயே பினா அப்படின்னா வாஷ் பண்ணாம, விதவுட் வாஷிங். தோயே பினா இல்ல பினா தோயே அப்படி கூட சொல்லலாம். பேர் தோயே பினா மத் சோவோ. சோவோ இல்லைன்னா சோஜாவோ அப்படின்னா தூங்கு, மத் சோவோ அப்படின்னா தூங்காத. பேர் தோயே பினா மத் சோவோ. நெக்ஸ்ட் ஒன், அழுக்கு துணிய இங்கேயும் அங்கேயும் போடாத. கந்தே கப்படே இதர் உதர் மத் டாலோ. கந்தே கப்படே அப்படின்னா அழுக்கு துணி, இதர் உதர் அப்படின்னா இங்கேயும் அங்கேயும், இங்கே அங்க, மத் டாலோ அப்படின்னா போடாத. கந்தே கப்படே இதர் உதர் மத் டாலோ. பாதங்களை சாரி குப்பைய தரையில எரியாத, தூக்கி போடாத. கச்சரா ஜமீன் பர் மத் ஃபேங்கோ. கச்சரா குப்பைய, ஜமீன், ஜமீன்னா தரையில, ஜமீன் பர் அப்படின்னா தரையில, மத் ஃபேங்கோ அப்படின்னா தூக்கி எறியாத. கச்சரா ஜமீன் பர் மத் ஃபேங்கோ. ஸோ இதுல நிறைய வார்த்தைகள் கத்துக்கலாம். குப்பைங்கிறதுக்கு கச்சரா, ஜமீன்னா தரை, ஃப்ளோரை தான் ஜமீன்னு சொல்றோம். எரியறது ஃபேங்கோன்னு சொல்லணும், மத் ஃபேங்கோனா எரியாத. கச்சரா ஜமீன் பர் மத் ஃபேங்கோ. அடுத்தது கைகளை தட்டு, கை தட்டு, கிளாப் பண்ணுன்னு சொல்லணும்னா தாலி பஜாओ, தாலி பஜாओ.
கிளாப் பண்ணு, தாலி பஜாவ். நில்லு, அதாவது உட்காரவும் சொல்லல, எழுந்திருச்சுக்கவும் சொல்லல. நில்லு, வெளியே போய் நில்லு, உள்ள நில்லு, பெஞ்ச் மேல நில்லு, இந்த மாதிரி குழந்தைங்க கிட்ட சொல்லும் போது கடே ஹோ ஜாவோ சொல்லுங்க. கடே ஹோ ஜாவோ, கடே ஹோ ஜாவோ, நில்லு, கடே ஹோ ஜாவோ. யாரையும் அடிக்காத, கிசி கோ மத் மாரோ. கிசி கோ யாரையும், மாரோனா அடி, மத் மாரோனா அடிக்காத. நான் உன் உண்மையான நண்பன், உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், பெஸ்ட் அந்த க்ளோஸ் ஃப்ரெண்ட் எல்லாம் வார்த்தைகள் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி ஹிந்தில என்ன சொல்லுவாங்க? மே துமாரா பக்கா தோஸ்த் ஹூம். மே துமாரா பக்கா தோஸ்த் ஹூம். இது ஒரு ஆண் சொல்றதுக்கு. இத ஒரு பெண் சொல்லணும்னா மே துமாரி பக்கி தோஸ்த் ஹூம். மே துமாரி பக்கி தோஸ்த் ஹூம். என்னெல்லாம் மாறுது பாருங்க. ஒரு பையன் சொல்லும் போது துமாரா பக்கா தோஸ்த் அப்படின்னு சொல்லணும். ஒரு பொண்ணு சொல்லும்போது துமாரி பக்கி தோஸ்த் அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன், கை கொடு, ஷேக் ஹேண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நேரத்துல ஹாத் மிலாவோ அப்படின்னு சொல்லுங்க. ஹாத்னா கையே, மிலாவோ அப்படின்னா கொடுக்கறது, கை கொடுக்கறது, ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கிறது. ஹாத் மிலாவோ. நெக்ஸ்ட் ஒன், தொலைஞ்சிடுச்சா அப்படின்னு கேட்கணும்னா கோகயா கியா, கோகயா கியா. இது ஹோகயா கிடையாது, கோகயா. கோகயா கியா அப்படின்னு கேட்டா தொலைஞ்சு போயிடுச்சா அப்படின்னு கேக்குறது. நீங்க இதை வேணா எந்த பொருளோட வேணாலும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். டிஃபன் பாக்ஸ் கோகயா கியா, கோகயா கியானா தொலைஞ்சு போயிடுச்சான்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன், மகிழ்ச்சியாக இரு, சந்தோஷமா இரு. குஷ் ரஹோ, குஷ் ரஹோ, சந்தோஷமா இரு, குஷ் ரஹோ. மேலே ஏறு, ஊப்பர் சடோ, ஊப்பர் சடோ. சடோ அப்படிங்கிறது படிக்கட்டு ஏறுறது, ஏணி ஏறுறது, கிளைம் பண்றது எல்லாத்துக்கும் சடோன்னு சொல்லுவாங்க. ஊப்பர் சடோ. நெக்ஸ்ட் ஒன், கீழே இறங்கு, நீச்சே உத்ரோ, நீச்சே உத்ரோ. இதுக்கு முன்னாடி உத்தாரோன்னு ஒரு வார்த்தை படிச்சோம், அது கலட்டு. உத்ரோனா இறங்கு. சில வார்த்தைகள் மூலமா அர்த்தமே மாறிடும். உத்ரோ வேற, உத்தாரோ வேற. யாரையும் அடிக்காத, கிசிகோ மத் மாரோ, கிசிகோ மத் மாரோ, யாரையும் அடிக்காத. வீணாக்காத, அதாவது வேஸ்ட் பண்ணாத கிடையாது, ஸ்பாயில் பண்ணிடாத, எதையாவது ஒரு விஷயத்தை கெடுத்துறாத அப்படி சொல்லணும்னா கராப் மத் கரோ, கராப் மத் கரோ அப்படின்னா ஸ்பாயில் பண்ணிடாத, கெடுத்துறாதன்னு சொல்றது கராப் மத் கரோ.
இதுவே கெடுத்துட்டியா, அதை வேஸ்ட் பண்ணிட்டியா அந்த மாதிரி சொல்லணும்னா கராப் கர்தியா கியா, கராப் கர்தியா கியா. கராப்னாலே நிறைய அர்த்தங்கள் வரும். இந்த இடத்துல வேஸ்ட் பண்றதுன்னு நம்ம எடுத்திருக்கோம். கராப் கர்தியா கியா, வேஸ்ட் பண்ணிட்டியா. என்கிட்ட பேசு, முஜ்சே பாத் கரோ. என்கிட்ட பேசு, முஜ்சே பாத் கரோ. யாரையும் கிண்டல் பண்ணாத, கிசி கோ சிடாओ மத், கிசி கோ சிடாओ மத். கிசி கோனா யாரையும், சிடாओ மத்னா கிண்டல் பண்ண வேண்டாம், கிண்டல் பண்ணாதன்னு அர்த்தம். சிடாओ மத். நெக்ஸ்ட், குரலை உயர்த்தாத, கம்மி பண்ணு, குரலை கம்மியா வச்சு பேசு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த இடத்துல ஆவாஸ் நீச்சே கரோ, ஆவாஸ் நீச்சே கரோ. ஆவாஸ்னா வாய்ஸ், நீச்சேனா கீழே இறக்குறது இல்லையா? ஸோ கம்மி பண்ணுன்னு சொல்றதுக்கு தான் ஆவாஸ் நீச்சே கரோ அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது என்ன மறைக்கிற அப்படின்னு கேட்கணும்னா கியா சுபா ரஹே ஹோ, கியா சுபா ரஹே ஹோ. கியானா என்ன, சுபா அப்படின்னா மறைத்தல் அப்படிங்கிற செயலை குறிக்கும். சுபா ரஹே ஹோ அப்படின்னா மறைத்து கொண்டிருக்கிறாய். கியா சுபா ரஹே ஹோ. நெக்ஸ்ட் ஒன், ஏத்துக்கோன்னு சொல்லணும்னா மான்லோ, மான்லோ. நான் சொல்றது தப்பு, நீ ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லணும்னாக்க மான்லோ அப்படின்னு சொன்னா போதும், ஏற்றுக்கொள், அக்செப்ட் பண்ணிக்கோன்னு அர்த்தம். இதுவே நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன் அப்படி சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா, என்னைக்காவது நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லணும்னா மே புரா நஹி மான்தி, மே புரா நஹி மான்தி. மேனா நான், புரானா தவறாக, மான்தினா எடுத்துக்கொள்வேன், நஹி மான்தினா எடுத்துக்கொள்ள மாட்டேன். அண்ட் முக்கியமான விஷயம், இத ஆண்கள் சொல்ல முடியாது. ஆண்கள் என்ன சொல்லணும்? புரா நஹி மான்தா அப்படின்னு சொல்லணும். மே புரா நஹி மான்தா, மே புரா நஹி மான்தி. நெக்ஸ்ட் ஒன், இது யூஸ்ஃபுல்லா இருக்கும், இது பயனுள்ளது அப்படின்னு சொல்லணும்னா ஏ காம் கா ஹே, ஏ காம் கா ஹே. எந்த வாய்ப்பையும் தவற விடாதீங்க. கிசி மௌகா மத் சோடோ, கிசி மௌகா மத் சோடோ. கிசினா எந்த ஒரு, மௌகானா வாய்ப்பு, மத் சோடோனா விடாத, கை விடாதன்னு அர்த்தம். கிசி மௌகா மத் சோடோ. அடுத்தது இலக்கை உயரமாக வை. லக்ஷ்ய ஊஞ்சா ரக்கோ. லக்ஷ்ய அப்படின்னா இது நமக்கும் தெரிஞ்ச வார்த்தை தான், லட்சியம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி லக்ஷ்ய ஊஞ்சா, ஊஞ்சானா உயரமாக, ரக்கோனா வை, லக்ஷ்ய ஊஞ்சா ரக்கோ.
ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் 33 சென்டென்சஸ் பார்த்துருக்கோம். ஒரே ஒரு சென்டென்ஸ் மட்டும் உங்களுக்கு ரிப்பீட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இது தவிர உங்களுக்கு ஏதாவது சென்டென்சஸ் தேவைப்படுது, நான் குழந்தைங்க கிட்ட பேசும்போது இந்த சென்டென்ஸ் தேவைப்படுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. கமெண்ட் செக்ஷன்லேயே நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அல்லது இனி வரக்கூடிய வீடியோஸ்ல அதுக்கான ஆன்சர்ஸை நான் கொடுக்க ட்ரை பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஹிந்தி பேசணும், ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், குட்டி பசங்க யாரா இருந்தாலும் நம்மளோட சேனலை தெரியப்படுத்துங்க. ஈஸியா டக்குன்னு ஹிந்தி பேசுறதுக்கான எல்லா வீடியோஸும் நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.